إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த ஜூம் ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதே போல நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் முகத்துக்கு முகம் பார்க்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய நாள் சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியிலே நடந்த ஹுத்துபாவுடைய மொழிபெயர்ப்பை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த ஹுத்துபாவை அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான் அல் பைஜான் என்று சொல்லக்கூடிய ஷேக் அவர்கள் ஹுத்துபாவை நிகழ்த்தினார்கள். இதனுடைய தலைப்பு கணவன் மனைவிக்கு உரிய உபதேசங்களும் முக்கியமான விடயங்களும் என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை நினைவூட்டினார்கள். ஆரம்பமாக திருமணத்தை ஹலாலாக்கி விபச்சாரம் மோசமான தொடர்புகளை ஹராமாக்கிய அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி ஹுத்பாவை ஆரம்பம் செய்தார்கள். ஆரம்பத்திலேயே வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, வழிகாட்டலில் சிறந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல், காரியங்களில் மிக மோசமானது மார்க்கத்திலே புதிதாக உண்டுபடுத்தக்கூடியது, மார்க்கத்தில் புதிதாக உண்டுபடுத்தக்கூடிய அனைத்தும் பித்அத்துக்கள், பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்துக்கு கொண்டு செல்லும் என்ற அந்த செய்தியை சொன்னவர்களாக இமாம் அவர்கள் ஹுத்பாவை ஆரம்பம் செய்தார்கள். இமாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ஏவியவற்றில் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சூரத்துல் சூரத்து ஆல இம்ரான் நூத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை எப்படி அஞ்ச வேண்டுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களே அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்ற குர்ஆன் வசனத்தை கூறியவர்களாக குத்துபாவை குத்துபாவுடைய கருப்பொருளுக்குள் நுழைகிறார்கள்.
முஸ்லிம் சமூகமே, நிச்சயமாக அல்லாஹு தஆலா விபச்சாரம் அதே போல மோசமான தொடர்புகளை ஹராமாக்கி இருக்கிறான், திருமணத்தை ஹலாலாக்கி இருக்கிறான். திருமணம் என்பதே ஒரு மனிதன் தனக்கு பின்னால் சந்ததிகளை விட்டு விட்டு செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு வழியாக அல்லாஹு தஆலா அதை ஆக்கி இருக்கிறான். திருமறை அல் குர்ஆன் சூரத்துல் சூரத்து நிசாவின் முதலாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உத்தகு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்தான். வஹலக மின்ஹா ஸௌஜஹா, அதிலிருந்து அந்த ஒரு ஆத்மாவிலிருந்து அதனுடைய மனைவியையும் படைத்தெடுத்தான். வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ, அதிலிருந்துதான் ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, வத்தகுல்லாஹு அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், குடும்பத்துடைய விடயத்திலும் கேட்கப்படக்கூடிய விடயங்களிலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தை இமாம் அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹு தஆலா இந்த திருமண ஒப்பந்தத்தை மிக உறுதியான ஒரு வாக்குறுதியாக வைத்திருக்கிறான். இதிலே சில ஒழுங்குமுறைகளையும் சில கடமைகளையும் சிலருடைய பொறுப்புகளையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். மார்க்கம் சில கடமைகளை இந்த திருமணத்தின் மூலமாக சொல்லுகிறது, பேசுகிறது. இந்த திருமண வாழ்க்கையின் அடிப்படையாக அல்லாஹு தாலா அன்பையும் இரக்கத்தையும் அருளையும் வைத்திருக்கிறான். இந்த அருளின் மூலமாக, இந்த இரக்கத்தின் மூலமாகத்தான் பாசங்களும் நேசங்களும் அதிகரிக்கிறது. திருமறை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியிலிருந்து உள்ளதுதான் உங்களுடைய மனைவிமார்களை உங்களிலிருந்தே படைத்தான். லிதஸ்குனு இலைஹா, காரணம் நீங்கள் அவளிலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அல்லாஹு தஆலா கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பையும் அருளையும் இரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வைத்திருக்கிறான் என்று சூரத்துல் ரூம் இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்துடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் ஏவுகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், அவர்களுடன் நல்ல முறையில் நீங்கள் வாழ்க்கை நடத்துங்கள் என்று சூரத்து நிசா பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான். வஅம்சிகு ஹுன்ன பிமஅரூஃபின் அவ் ஃபாரிகுஹுன்ன பிமஅரூஃப், நீங்கள் அவர்களை பிடித்து வைத்துக் கொள்வதாக இருந்தால், திருமண ஒப்பந்தத்துக்குள்ளேயே நீங்கள் இருப்பதாக இருந்தால் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லது அவர்களை விட்டுவிட நினைக்கிறீர்களாக இருந்தால் விட்டு விடுகின்ற பொழுதும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு எந்த கெடுதியும் செய்யக்கூடாது என்பதை சூரத்து தலாக்கினிலே சொல்லுகிறான்.
அதே போலதான் அல்லாஹு தஆலா இந்த கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் இருவருக்கும் சரிசமனான உரிமைகளையும் கடமைகளையும் கொடுத்திருக்கிறது. கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை போல மனைவியும் கட கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்லுகிறது. அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், அவர்கள் செய்வதை போல உங்களுக்கும் அந்த நலவு செய்வதில் கடமை இருக்கிறதே என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். கடமையில் சரிசமனாக இருந்தாலும் உரிமையில் சரிசமனாக இருந்தாலும் இருவருக்கும் வேறு வேறு உரிமைகளையும் கடமைகளையும் சொல்லி இருந்தாலும் ஆண்களுடைய கையில் தான் அந்த வீட்டுடைய பொறுப்பை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை வழி நடத்தக்கூடியவர்கள் ஆண்கள் தான் என்று அல்லாஹு தாலா சூரத்து நிசா முப்பத்தி நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதே போலதான் எப்படி நலவு செய்ய வேண்டுமோ, எப்படி நல்ல முறையில் மனைவியுடன் நடந்து கொள்ள வேண்டுமோ, கணவன் மனைவியுடைய உறவுகளில் எப்படி நல்ல காரியங்கள் மட்டும் இணைந்திருக்க வேண்டுமோ, அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நோவினையையும் இஸ்லாம் தடுக்கிறது. அல்லாஹு தாலா அதை நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். நீங்கள் வரம்பு மீறி அவர்களை நீங்கள் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டாம். யாரெல்லாம் அப்படி செய்கிறார்களோ, வரம்பு மீறி அநியாயமாக அவர்களை பிடித்து வைத்துக் கொள்கிறார்களோ, ஃபக்கது வலம நஃப்ஸ, அவர் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவராக கருதப்படுவார் என்று இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அதே போலதான் வஅஸ்கினூஹுன்ன மின் ஹைது சகன்தும் மின் உஜித்தும் ஃபலா துதார்ரூஹுன்ன, அதாவது இத்தாவுடைய பெண்களை நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற இடத்திலேயே நீங்கள் என்ன செய்யுங்கள், தங்க வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நீங்கள் அப்பொழுது கூட என்ன செய்யக்கூடாது, அநியாயம் செய்து விடக்கூடாது. சேர்வதிலும் சரி பிரிவதிலும் சரி அநியாயம் வந்து விடக்கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஹதீஸ், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை வெறுத்து விட வேண்டாம். ஒரு முஸ்லிமான ஆண், ஒரு முஸ்லிம் ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை வெறுத்து விட வேண்டாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் வெறுத்து விட வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன், அவளிடத்தில் ஏதாவது மோசமான ஒரு குணத்தை நீங்கள் கண்டுவிட்டால், வெறுக்கக்கூடிய ஒன்று வந்துவிட்டால், ரதிய மின்ஹா ஆகர், இன்னொன்றை கொண்டு திருப்தி அடைந்து கொள்ளலாம், இன்னொன்றை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள். எனவே அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் காட்டினார்கள். தொடர்ந்து இமாம் அவர்கள், முஸ்லிம் சமூகமே, திருமணம் என்பது மிக முக்கியமான ஒரு கடமை. திருமணம் என்பது மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அதியான கடமைகளும் அதற்கு இருக்கிறது. அதன் மூலமாக ஒரு அஃபங்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதன் மூலமாக குடும்பம் விருத்தி அடைகிறது, குழந்தைகள் கிடைக்கிறது. இந்த திருமணத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் அமைகிறது. இந்த கடமைகளை அவன் நிறைவேற்றுவதன் மூலமாக தொடரான வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை அமைகிறது. திருமணம் என்பது உறுதியான ஒரு வாக்குறுதி. அதனால் தான் அதனுடைய அடிப்படை அம்சங்களாக, அதனுடைய தூண்களாக மகரும் அக்குதும் ஷாஹிதுகளும் சாட்சியாளர்களும் இருக்கிறார்கள். எனவே மகரை கொண்டு, சாட்சிகளை கொண்டு, வலியை கொண்டு, பொறுப்புதாரியை கொண்டு திருமணம் நடைபெறுவதால் அது மிக உறுதியான ஒரு வாக்குறுதியாக மாறிவிடுகிறது. அதே போலதான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅகத்ன மின்கும் மீசாகன் கலீலா, அவர்கள் உங்களிடத்தில் உறுதியான ஒரு வாக்குறுதியை எடுத்து விட்டார்கள். வாக்குறுதி திருமண உடன்படிக்கை தான். அல்லாஹு தஆலா அதே போலதான் அல்லாஹு தஆலா திரு தலாக்கை, விவாகரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான், ஆகுமாக்கி இருக்கிறான். என்றாலும் அதனுடைய ஹலால் ஆகுமாக்கிறான். அடிப்படைக்கு தீங்குகள் வருகின்ற பிரச்சனைகளை நீக்குவதற்கும் தலாக்குக்கு முன்னால் இருந்து வாழ்வதற்குரிய வழிகளை தான் வழிகாட்டுகிறது. இடத்தில் ஏதாவது ஒன்றை கண்டுவிட்டால் கூட, பிழையை கண்டுவிட்டால் கூட அவளை உபதேசத்தில் திருத்துவதற்கும் அல்லது படுக்கை அறையை விட்டு தூரப்படுத்துவதற்கும் அவளை ஒழுக்கமயப்படுத்துவதற்கும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. வல்லாத்தி தகாஃபூன நுஷூஸஹுன்ன ஃபஇதுஹுன்ன வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜி வத்ரிபூஹுன்ன. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர்கள் மோசமானவைகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், அவர்களை படுக்கையில் படுக்கைகளை விட்டு தூரப்படுத்தி வையுங்கள், அவர்களுக்கு அடியுங்கள். ஆனால் தலாக்கின் பக்கம் போவதற்கு முன்னால் இஸ்லாம் இப்படியெல்லாம் தலாக்கை செய்யாமல் இருப்பதற்கு, சேர்ந்து வாழ்வதற்கு, பிரச்சனைகளை நீக்குவதற்கு வழிகாட்டி இருக்கிறது. தலாக்குக்கு முன்னால் சேர்வதற்குரிய சமாதானத்துக்குரிய செயல்களை அவர்கள் செய்ய வேண்டும். எடுத்த உடனேயே தலாக்கு செய்வதை இஸ்லாம் அங்கீகரிப்பது கிடையாது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வ இன் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா ஃபபஅஸு ஹகமன் மின் அஹ்லிஹி வ ஹகமன் மின் அஹ்லிஹா இயுரீதா இஸ்லாஹன். அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்டால், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைகள் வந்துவிட்டால், அவர்கள் தன்னுடைய குடும்பத்திலிருந்து, கணவன் தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவரையும் மனைவி தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவரையும் நீதி சொல்வதற்காக வைத்து அவர்கள் தனக்கு சேர்ந்து நடப்பதற்குரிய சமாதானத்துக்குரிய வழிகளை தேடுவார்களாக இருந்தால், பிரச்சனைகளை நீக்குவதற்குரிய வழிகளை தேடுவார்களாக இருந்தால் அல்லாஹு தஆலா அதை செய்து கொடுப்பான் என்று சூரத்துன் நிசா முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அதே போலதான் சூரத்துன் நிசா நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்திலும் இதே போல அல்லாஹு தாலா சொல்லுகிறார். ஒரு மனிதன் திருமணத்துக்கு முன்னால், திருமணம் முடித்து விவாகரத்துக்கு முன்னால் தன்னை தன்னால் முடியுமானவரை இந்த பிரச்சனைகளை நீக்குவதற்குரிய வழிகளை செய்யும்படி இஸ்லாம் சொல்லுகிறது. முதல் கட்டம் அவளுக்கு உபதேசம் செய்வது, அல்லது படுக்கையை விட்டு தூரப்படுத்துவது, அல்லது அடித்தாவது அவளை திருத்துவது. முடியாத சந்தர்ப்பத்தில் தன்னுடைய குடும்பத்திலிருந்தும் பெண்ணுடைய குடும்பத்திலிருந்தும் இருவரை எடுத்து அவர்களுக்கு மத்தியிலே நீதிபதிகளாக வைத்து அவர்கள் சேர்வதற்குரிய சமாதானத்துக்குரிய அந்த முயற்சிகளை செய்ய வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு மத்தியில் குரோதமும் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனையும் ஏற்படும். ஒரு மனிதன் பிரிந்து வாழ்வதை விட, அந்த குடும்பத்தை பிரித்து கொள்வதை விட அவர்களுக்கு சேர்ந்து நடந்து கொள்வது, தலாக்கை விட சேர்ந்து நடந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். அதாவது நீங்கள் நல்லவர்களாக மாறி, அதாவது நீங்கள் சமாதானத்தை எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அதே போலதான் உள்ளங்கள் வெறுத்து விட்டால், உள்ளங்களுக்கும் உள்ளங்கள் ஒன்று சேர மறுத்து விட்டால் உடன்பாடுகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும், உடன்பாடுகள் எல்லாம் கெட்டுவிடும். எனவே உடன்பாடுக்குரிய அந்த வழிகளை செய்ய வேண்டும். தலாக்கின் பக்கம் ஒரு மனிதன் சென்று விடக்கூடாது. பத்த அதே போலதான் தலாக்கு என்பது ஒரு க மனிதனுடைய முடிவுகளின் கடைசி முடிவாக இருக்க வேண்டும். விவாகரத்து கடைசி முடிவாக இருக்க வேண்டுமே தவிர முதல் முடிவாக இருக்கக்கூடாது. முதல் முடிவாக தலாக் அமைந்து விடக்கூடாது. விவாகரத்து கடைசி முடிவாக அவன் எல்லா வழிகளையும் செய்து இதற்கு மேலால் முடியாது என்று கடைசி ஒரு நிலைமை வந்தால் அந்த நிலைமையில் தான் அவன் அந்த விவாகரத்தின் பக்கம் செல்ல வேண்டும். அல்லாஹு தாலா தலாக்கை தனக்கு வெறுப்புக்குரிய ஹலாலாகத்தான் வைத்திருக்கிறான். அதனால் தான் ஒரு மனிதன் விவாகரத்து செய்ததற்கு பின்னாலும் கூட அவன் அந்த பெண்ணுக்கு பெண்ணை திருப்பி எடுக்கின்ற அந்த உரிமையை ஆணுக்கு கொடுத்திருக்கிறான்.
தலாக்கு சொல்லப்பட்டதற்கு பின்னால் இரண்டு தலாக்குக்கு பின்னாலும் திருப்பி எடுக்கின்ற முறையை அல்லாஹு தஆலா வைத்ததற்குரிய நோக்கம் தலாக்கை விட்டு ஒரு மனிதன் தூரமாக இருக்க வேண்டும், விவாகரத்தின் பக்கம் ஒருவன் நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். அத்தலாக்கு மர்ரத்தானி ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான். தலாக்கு இரண்டு முறைகளில் நடைபெறும். முதல் இரண்டு முறையும் அந்த அந்த ஆணுடைய கையிலே அந்த பொறுப்பு இருக்கிறது. வேண்டுமாக இருந்தால் திருப்பி எடுக்க முடியும் என்ற சட்டத்தையும் இஸ்லாம் சொல்லுகிறது. சூரத்துல் பக்கரா இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார். அதே போலதான் ஒரு மனித ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டில் இத்தாவுடைய காலத்தில் இருக்கலாம். தன்னுடைய அந்த மூன்று ஹைதுடைய காலத்தில் கணவனுடைய வீட்டிலே அந்த பெண் இத்தா இருப்பாள். அந்த காலத்தில் அவர்கள் சேர்ந்து நடப்பார்களாக இருந்தால், மீண்டும் கணவன் மனைவியுடைய அந்த உறவுக்குள் அவர்கள் வருவார்களாக இருந்தால் அதற்குரிய வழியையும் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. இதுவும் இஸ்லாம் தலாக்கை ஒரு தேவைக்கு மட்டும் வைத்திருப்பதற்குரிய ஒரு அடையாளமாக விளங்குகிறது. அதே போலதான் கணவன் இப்படிப்பட்ட பெண்களை மீட்டு எடுப்பதில் மிக உரிமை கொண்டவன் என்ற அல் குர்ஆன் வசனம் சூரத்துல் பக்கரா இருநூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தையும் ஓதி இமாம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அதை சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் தலாக்கை பற்றிய மீண்டும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலாக்குடைய விடயத்தில் அவசரப்படுவது, தலாக்குடைய விடயத்தில் அவசரமான முடிவுகளை எடுப்பது மிக பிழையான ஒரு விடயம். அது குடும்ப உறவை முறித்துவிடும், அது குடும்ப பரம்பரையை இல்லாமலாக்கிவிடும், உள்ளங்களுக்கு மத்தியில் வெறுப்பை உண்டுபடுத்திவிடும், அதே போல தோழமையை கெடுத்துவிடும், அன்பை இல்லாமலாக்கிவிடும், வீட்டை கெடுத்துவிடும், குடும்பத்தை பிரித்துவிடும். தன்னுடைய குழந்தை வளர்ப்புக்கு மிக மோ குழந்தை வளர்ப்பை மோசமானதாக ஆக்கிவிடும். குழந்தை வளர்ப்புக்கு மிக பெரிய ஒரு தடையாக அது அமைந்துவிடும். குழந்தை வளர்ப்புக்கு அப்படி நடக்கின்ற பொழுது குழந்தைகள் அவர்களுடைய உரிமைகளை இழந்து விடுவார்கள், குழந்தைகள் காணாமல் போய்விடுவார்கள். அல்லாஹ் பெற்றோர்களே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்லீஸ் நிச்சயமாக இப்லீஸ் தன்னுடைய அரிசை, தன்னுடைய சிம்மாசனத்தை நீருக்கு மேலால் வைத்திருக்கிறான். நீருக்கு மேலால் வைத்து தன்னுடைய சகாக்களை, தன்னுடைய பட்டாளங்களை மனிதர்களுக்கு மத்தியிலே அனுப்பி விடுகிறான். யார் கூடுதலான ஃபித்னாக்களை செய்கிறார்களோ, கூடுதலாக யார் குழப்பத்தை செய்கிறார்களோ அவர்களை தன் பக்க நெருக்கமாக எடுத்துக் கொள்வானாம் இப்லீஸ்.
எல்லோரும் போனதற்கு பின்னால் ஒவ்வொருவரும் இப்லீஸிடம், பெரிய இப்லீஸிடம் தான் செய்த ஃபித்னாக்கள் குழப்பங்கள் என்ன என்று எடுத்துக்கொண்டு வருவார்களாம். வந்தவர்கள் நான் இப்படி இப்படி செய்தேன் என்று ஒருவர் சொல்லுவார், ஒரு இப்லீஸ் சொல்லுவார். இன்னொரு இப்லீஸ் நான் இப்படி இப்படி செய்தேன் என்று சொல்லுவான். இன்னொருவர் வந்து சொல்லுவார், நான் இப்படி இப்படி செய்தேன். எது வரைக்கும் என்றால் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிற பிளவு ஏற்படும் வரைக்கும் நான் ஃபித்னாக்களை உண்டுபடுத்தினேன் என்று சொல்லுவான். அப்படி செய்த சொன்னதற்கு பின்னால் பெரிய இப்லீஸ், இப்லீஸின் தலைவன் அவரை பக்கத்தில் அழைத்து, நீ என்னுடன் இருந்து கொள், அந்த அந்த் நிஅம அந்த அந்த், நீதான் சரியான ஒரு ஆள் என்று சொல்லி அவனை பாராட்டி அவனை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்ளும் என்று சொன்ன செய்தி சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தலாக்கு என்பது இப்லீஸின் மூலமாக ஷைத்தானுடைய ஏற்பாடுகளால் வந்து தன்னுடைய குடும்பத்தையே கெடுத்துவிடும். அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போலதான் முஸ்லிம் சமூகமே, பெண்கள் என்பவர்கள் பலகீனமானவர்கள், அவருடன் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை கூடுதலாக வசியத்து செய்திருக்கிறார்கள். இஸ்தௌசோ பின் நிசாஇ ஹைரா, பெண்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணை வெறுத்ததற்காக, ஒரு குணத்தை வெறுத்ததற்காக வேண்டி அவர்களை வெறு வெறுத்துவிட, பூரணமாக வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டாம். அவர்களில் ஒன்று வெறுத்தால் இன்னொன்று உங்களுக்கு பிடிக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்திகளையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். இமாம் அவர்கள் அதை ஞாபகம் கூறிவிட்டு கடைசியாக ஒரு வசனத்தையும் சொன்னார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை அனந்தர சொத்து நீங்கள் அனந்தர சொத்துக்களை இறந்தவர்களிடம் பெறுவதைப் போல பெண்களை நீங்கள் பெற வேண்டாம். அதே போல் அவர்கள் மோசமான காரியங்களை செய்தாலே தவிர அவர்கள் ஏதாவது சொத்துக்களில் சிலவற்றை கொண்டு போவார்கள் என்பதற்காக வேண்டி பலாத்காரமாக அவர்களை பிடித்துக் கொள்ளவும் வேண்டாம். அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை வெறுத்து நீங்கள் சில அவர்களை வெறுத்து விட வேண்டாம். நீங்கள் சில வேளை அவர்களை சில செய்திகளை நீங்கள் அவர்களிடம் வெறுப்பீர்கள், ஆனால் அதிலே அல்லாஹு தஆலா நலவுகளை வைத்திருப்பான் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை சொல்லி காட்டிவிட்டு முதலாவது குத்துபாவை நிறைவு செய்தார்கள். இரண்டாவது குத்துபாவில் இமாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்களாக, அல்லாஹ்வின் அடியார்களே, திருமணம் என்பது மிக உறுதியான வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். நளினத்தன்மையை மிக வரவேற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழைப்பாளன், ஒரு மனிதனை பாவத்திலிருந்தும் பிழைகளிலிருந்தும் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். எனவே பெண்களை தெரிவு செய்கின்ற பொழுது மார்க்கமுள்ள பெண்களை தெரிவு செய்யுங்கள். அழகை பார்த்து மோசமான பெண்களை தெரிவு செய்யாதீர்கள். மோசமான ஆண்கள் மோசமான பெண்களுக்கும், மோசமான நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்கும் உரியவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்ஆ லி அர்பா, ஒரு பெண் நான்கு விடயத்துக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுவாள். அவளுடைய அழகுக்காக, அவளுடைய மார்க்கத்துக்காக, அவளுடைய குலத்துக்காக, அவளுடைய அழகுக்காக, சொத்துக்காக, அவனுடைய குலத்துக்காக முடிக்கப்படுவார். நீங்கள் மார்க்கத்தை தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய சஹீஹுல் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு சொன்னார்கள். தலாக் என்பது தலாக் நிச்சயமாக தலாக் என்பது உடன்பாடுகளை இல்லாமல் ஆக்கக்கூடியது. அதே போல தலாக் என்பது பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடியது. எனவே தலாக்கிலிருந்து ஒரு மனிதன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல தலாக்கை நாங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு காரணமாக அன்பு அன்பு அதாவது இரக்கத்தை, குடும்ப உறவுகளை துண்டிப்பதற்கு ஒரு காரணமாக நாம் ஆக்கிவிடக் கூடாது என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு, ஆண்களே நீங்கள் பொறுப்புதாரிகளே, நீங்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். உன் பெண்கள் பெண் பெண்கள் உங்களுக்கு அமானிதமாக தரப்பட்டவர்கள். நல்லவர்களை தவிர அவர்களை யாரும் மதித்து விட மாட்டார்கள், சங்கைப்படுத்த மாட்டார்கள். கெட்டவனை தவிர வேற யாரும் அவர்களை இழிவுபடுத்த மாட் இழிவுபடுத்த மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியை சொல்லுகிறார்கள். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு உரையை ஆரம்பிக்கிறார்கள். மனிதர்களே, அல்லாஹு தஆலா பெண்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை வசியத்து செய்திருக்கிறான். அல்லாஹு தஆலா பெண்களுடைய விடயத்தில் நல்ல விடய நல்ல விடயத்தில் நடந்து கொள்வதை வசியத்து செய்திருக்கிறான். மூன்று முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நாலாவதாக உங்களுடைய தாய்மார்கள் விடயத்திலும், உங்களுடைய மகள்மார் விடயத்திலும், உங்களுடைய சகோதரிமார் விடயத்திலும், சாட்சிமார்கள் விடயத்திலும், மாமிமார்களுடைய விடயத்திலும் அல்லாஹு தஆலா நல்லதை செய்யும்படி வசியத்து செய்திருக்கிறான், நல்லபடி நடந்து கொள்ளும்படி வசியத்து செய்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை அவர்கள் நினைவு கூறினார்கள். அதே போலதான் பெண்கள், அல்லாஹ்வின் தூதர் அதாவது சல்மான் சுலைமான் இப்னு அம்ர் என்ற ஒருவர் சொல்லுகிறார், என்னுடைய தந்தை எனக்கு சொன்னார், அவர் ஹஜ்ஜத்துல் வதாவிலே கலந்து கொண்டார். ஹஜ்ஜத்துல் வதாவில் அல்லாஹ்வின் தூதருடைய பிரியாவிடை ஹஜ்ஜில் அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நிறைய உபதேசங்களை செய்தார். சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, பெண்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்கள் அமானிதமாக தரப்பட்டவர்கள், அவர்கள் மோசமான காரியங்களை தெளிவாக செய்தாலே தவிர அவர்களை நீங்கள் விரட்டிவிட வேண்டாம். அப்படி செய்தார்கள் என்றால் படுக்கை அறையை விட்டு நீங்கள் அவர்களை தூரப்படுத்துங்கள். அவர்களுக்கு நீங்கள் காயம் ஏற்படாதவாறு அடித்து அவர்களை திருத்துங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்றால் நீங்கள் அவர்களை நல்ல முறையில் நடத்தி கொ நடத்துங்கள். பெண்களே, உங்களுக்கு க சில கடமைகள் இருக்கிறதே. உங்களுடைய நீங்கள் செய்ய வேண்டிய கடமை, உங்களுடைய விரிப்புகளை உங்களுடைய கணவன் விரும்பாத யாருக்கும் அதை கொடுத்து விடக்கூடாது. அதே போல நீங்கள் கணவன் அனுமதிக்காத யாரையும் வீட்டுக்கு எடுக்கக்கூடாது. ஆண்களே, உங்களுக்கு கடமை இருக்கிறது. பெண்களுக்கு உணவு கொடுப்பதும் பெண்களுக்கு உடை கொடுப்பதும் நீ அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதும் உங்களுக்குரிய கடமைகள் என்று சொல்லிவிட்டு, பெண்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு செய்தியை நினைவு கூறினார்கள். இரண்டு வகையானவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். அதிலே ஒன்று யத்தீம், ஒரு அனாதை, அடுத்தது பெண்கள் என்று அந்த சின்ன செய்தியை ஞாபகம் கூறிவிட்டு பெண்களுக்கான சில உபதேசங்களையும் இமாம் அவர்கள் சொன்னார்கள். பெண்களே, நீங்கள் உங்களுடைய அடுத்தவர்கள் உங்களுடைய கணவன்மாருக்கு தீங்கு செய்ய வேண்டாம், முரண்பாடு பட வேண்டாம், மோசமான முறையில் நடந்து கொள்ள வேண்டாம், வீட்டிலே நடக்கக்கூடிய இரகசியங்களை பகிர வேண்டாம், வெளியே பகிர வேண்டாம், பொறுப்பில்லாதவர்களாக நடந்து கொள்ள வேண்டாம், சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம், உங்களுடைய கணவன்மார்களுடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் உங்களுடைய வீட்டின் விடயத்திலும் கணவன்மாருடைய விடயத்திலும் பயந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் ஐவேளை தொழுகையை தொழுதால், அவள் ரமலான் மாதத்தில் நோன்பு பிடித்தால், கற்பை பாதுகாத்தால், தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டால் அவளுக்கு சுவர்க்கத்தின் எந்த வாயிலால் நீ வேண்டுமென்றாலும் நுழையலாம் என்று சொல்லப்படும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மது எனும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகின்ற அந்த செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு, தலாக்குக்கும் குல அதாவது குடும்ப உறவுக்கும் சேர்ந்து நடப்பதற்குரிய எல்லா வழிகளையும் கடைபிடிக்கும்படி அவர்கள் சொன்னார்கள். தலாக்கை விட்டு தவிர்த்து கொள்வதற்கும் குடும்ப வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கும் அவர்கள் என்னென்ன விடயங்களை எல்லாம் மேற்கொள்ள வேண்டுமோ அவைகளை சரியான முறையில் எடுத்து நடவுங்கள் என்ற அந்த உபதேசத்தையும் செய்தவர்களாக அவர்கள் தன்னுடைய ஹுத்துபா பிரசங்கத்தை நிறைவு செய்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹுத்துபா ஒவ்வொரு கணவனுக்கும் ஒவ்வொரு மனைவிக்கும் மிக பொருத்தமான ஒரு ஹுத்துபா. அவர்கள் தங்களுடைய கடமைகளை உணர வேண்டும். தங்களுக்கு இஸ்லாம் என்ன கடமைகள் உரிமைகள் வைத்திருக்கிறது என்பதை விளங்க வேண்டும். எனவே நாம் எதை கேட்டோமோ அதை நடைமுறைப்படுத்துகின்ற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.